திருவருள் செல்வமே.
கலைவாணியே
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை.
அறமுறையோ மகிமை
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியை
ராணி வெள்ளை துகில் வேணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
கருணேசி சரஸ்வதியே
சரஸ்வதி.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழ் மூன்றினுள் இகபர சுகமென்று இரடகள் வாழ்ந்திடும்.
அயன் திருநாவிலும்
ஆ
அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவனே ஆ
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
சரஸ்வதியே
சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
அருமையான பக்கமான அருமையான மைக் செட்டு.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்தேன் பணியை தூங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா முன்னவனா மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்வருந்தவா முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஒரு கை மோகன் தம்பியே உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி.
ஏகே வாங்க வாங்க. ஏகே வள்ளியாக நடிக்கும் அன்பு மீனாட்சி அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாடை எடுத்து பெரும்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி.